எவ்வளோ மீன் தவி போகுதுன்னு பாருங்க. மழை பெஞ்சாலே இது ஒரு சந்தோஷம். இதெல்லாம் பார்க்குறது இதெல்லாம் கிடைக்காது. நல்லா பெரிய பெரிய சைஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு தான் தவுது. ஆனால் அதிகமாக பாருங்க, பெரிய மீனாக தான் தவும். இது குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மீன் குஞ்சு எல்லாம். இது கெண்டை பொடின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் ஏரியாவில் சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய கிடைக்கும். இங்க பாருங்க, மழை கூட அந்த அளவுக்கு விழுகாது. அந்த மாதிரி மழை மாதிரி நல்லா செதறுது பாருங்க. இந்த மாதிரி வீடியோலாம் மழை பெஞ்சா மட்டும்தான் அதிகமாக பார்க்கவே முடியும். இதில் கெண்டை பொடி மட்டும் தவாது, அதிகமாக அந்த இதெல்லாம் தவும். ஆள் நிற்கிறத பார்த்தா தவாது. மீன் ஏதுனே வலையெல்லாம் வச்சிருக்கீங்களா? பிடிக்கிறேன்னா பிடிங்க, வலை இருந்துச்சுன்னா. அந்த அவர் போகிறதா தவும். நைட்டு விரா மீன்லாம் கொஞ்சம் அதிகம் தவும். நிறைய நிற்கிது பாருங்க அந்த இடத்துல மீனெல்லாம். அது எல்லாமே ஏறி போகிறதுக்கு தான் நின்றுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபிஷிங் வீடியோ அடிக்கடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லா வீடியோவும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெருமீன் ஒன்றா தவுன்னு வீடியோ எடுத்துருக்கேன், வெயிட் பண்ணி ஒன்றா தவுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இப்போதைக்கு தவும். நைட்டு தான் நல்லா நிறைய தவும். பெரிய மீனெல்லாம் நைட்டு தான் ஏறும். ஏன்னா மழை நீ அடிக்கடி விழுந்துட்டு இருக்கறனால நைட்டு தான் நீ பெருமீனெல்லாம் தவும். இப்போ நம்ம ஆஹா போச்சு.
வீடியோ எடுக்கும்போது ஒரு பெரிய மீன் கூட தப்ப மாட்டேங்குது. தப்புச்சுன்னா கொஞ்சம் மனசார வீடியோ எடுத்தது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். பார்ப்போம் இருங்க. ஆனால் குறவை தவுறது கண்ணுக்கு தெரியுது, வீடியோக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. குறவை ஒன்று ரெண்டு சின்ன. ஓ பாருங்க, செதறுது பாருங்க. தரையில் தவி தவி விழுகுது பாருங்க நிறையா. இந்த மாதிரி இந்த இடத்துல பெரிய மீன் இதுக்கு முன்னாடி மழை பெஞ்சு தண்ணி வரும்போது ஒரு விரா மீன் பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி தரையில் தவி விழுந்திருக்கு. அப்போதைக்கு இந்த இடத்துல பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கட்டி முடிச்சிட்டாங்க. இனி தவுறதுக்கு வேலை இல்லை. இந்த இடத்துல எதுவும் பெரிய மீன் தவுனாதான் உண்டு. பாருங்க நிறைய தவுது. ஆனால் கிட்டத்தில் போனால் இடிஞ்சிருமேன்னு பார்க்குறேன். போய் பார்ப்போம் தண்ணிக்குள்ள. பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ குஞ்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.